கண்டவரையே தொழுவோம் திங்கட்கிழமை மாலை ஜபம் சுதனுடையும் ஆமேன் சர்வேஸ்வரன் சத்தியமாய் இருக்கிறபடியால் அவரை விசுவசிக்கிறேன் சர்வேஸ்வரன் பிரமாணிக்க முள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவரை நம்புகிறேன் சர்வேஸ்வரன் சகல நன்மையாய் இருக்கிறபடியினாலே அவரை முழு மனதோடு நேசிக்கிறேன் ஆனந்த சந்தோஷம் கொண்டு பரலோகத்தில் இருக்கிற சமனசுகளே பூமண்டலத்தில் இருக்கிற சகலமான படைப்புகளே ஆண்டவரை துதித்து நமஸ்காரம் செய்ய என்னுடனே வாருங்கள் ஆண்டவரே நான் என் பாவங்களை சங்கீர்த்தனம் செய்து நீ எனக்கு செய்த என் உபகாரங்களை புத்தியில் நினைத்துக்கொண்டு கொண்டு பயபக்தியோடே நடுநடுங்கி தூசியோடு தூசியாய் உமது தெய்வ சந்நிதியிலே விழுந்து உம்மை ஆராதித்து நமஸ்காரம் செய்கிறேன் ஆண்டவரே நீரே பெரிய தேவனுமாய் என்னை உண்டு பண்ணினவருமாய் உண்மையின் இப்பறிகையுமாயிருக்கிறீர் உலகத்தின் பேரில் இருக்கப்பட்ட சகல மனிதர்களுக்கும் அமுது கொடுத்து அவர்கள் பாவங்களை அடிக்கடி பாராட்டாமல் பொறுத்து ஆண்டு வருகிறீர் பூமியின் ஆழங்களையும் உமது திருக்கண்கள் பார்க்கின்றன சமுத்திரமும் உம்முடையது வெட்டாந்தரையையும் உமது கரம் உருவாக்கினது நீர் என்னுடைய கடவுள் நான் உமது சிருஷ்டிப்பும் உமது மேய்ச்சலின் ஆடுமாயிருக்கிறேன் நீர் என்னை உருவாக்கின நாள் முதற்கொண்டு இதுவரைக்கும் என் பாவங்களினாலே நான் நரகத்தில் விழாமல் காப்பாற்றி உமது அணை கடந்த இரக்கத்தால் எனக்கு செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் இன்று செய்த நன்மைகளுக்காகவும் சத்துவம் கொண்ட மட்டும் அன்போடு பணிந்து உமக்கு தோத்திரம் செய்கிறேன் இதுவரையில் தேடிக்கொண்ட ஆபத்தில் இருந்து ரட்சித்ததற்காக உம்மை வாழ்த்தி துதிக்கிறேன் இந்த ராத்திரி வரையிலே என் பாவங்களுக்கு சரியான தண்டனை இடாமல் என்னை நிலைநிறுத்தி உயிர் வாழ வைத்ததற்காக உமது தெய்வ சந்நிதியிலே என் ஐம்புலன்களையும் என் இருதயத்தையும் உமது பாதத்தில் வைத்து உமை வாழ்த்தி போற்றி புகழ்ந்து என் தக்க உமக்கு நன்றியறிந்த செய்கிறேன் நான் இனி வாழப்போகிற போகிற வாழ்நாட்களையும் அதில் செய்ய போகிற கிரியைகளையும் உமக்கு கொடுக்கிறேன் உலகத்தில் தரும் ஆத்துமாக்கள் செய்யும் ஜபதவ புண்ணியங்களையும் உலகத்தின் பலிப்பீடங்களில் உமக்கு இடப்படுகின்ற உன்னதமான தெய்வ பூசைகளையும் நமஸ்காரம் பொருந்திய நை வைத்தியங்களையும் நிமித்தமாகவே உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் நான் தேவனிற்கு செய்ய வேண்டியதுமாய் என் நிர்வாகியத்தின் நிமித்தல் என்னால் செய்யக்கூடாததுமான கடமைகளுக்காக பரலோகத்தில் உமது தெய்வ சன்னிதானத்தில் உமது தூதர்கள் உமது பாதத்திலே வைக்கும் காணிக்கைகளை உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் இதுவரையில் என்னை காப்பாற்றினது போல் இந்த ராத்திரி காலத்திலும் என்னை காப்பாற்ற மிக்க பக்தி பற்றுதலோடு உம்மை பார்த்து மன்றாடுகிறேன் வெளி ஆபத்துகளிலிருந்தும் துர்க் கனவு முதலான சோதனைகளிலிருந்தும் என்னை இந்த ரா காலத்தில் ரஷித்தரளும் என்னை படைத்த பிதாவே எனக்கு உமது திருக்கர ஆசிர்வாதம் தந்துரளும் தேவசுதனே என்னை கையேற்றுக் கொள்ளும் என்னை ஆதரித்து காப்பாற்றும் ஆபத்துக்களின்று காப்பாற்றியர்களும் அச்சிஷ்ட தேவமாதாவே பாவிகளுக்கு அடைக்கலமே என் நல்ல தாயே எனக்காக அடைந்து தந்த உபகாரங்களுக்காக உம்மை பூசித்து உமக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்கிறேன் சகல சமணசுகளே சகல மோட்சவாசிகளே உங்களை நமஸ்கரித்து இந்த இரவில் எனக்கு ஒத்தாசையாக வர உங்களை மன்றாடுகிறேன் உங்களை நமஸ்கரிக்கிறேன் இந்த ராத்திரி காலத்தில் எனக்கு உதவியாக வாருங்கள் ஆமே பிரார்த்திக்க கடவோம் சகல விசுவாசிகளுடைய சிருஷ்டிகரும் ரட்சகரும் சர்வேசரா மறித்த உமது அடையாளங்களுக்காக செய்யப்படுகிற பக்தி உள்ள மன்றாட்டுகளை அங்கீகரித்து அவர்கள் மிகுந்த ஆவலோடே ஆசிக்கிற பாவ மன்னிப்பை கிருபை செய்திருள்ள வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் சதா காலனும் ஜீவியரான சர்வேஸ்ரா இந்த மன்றாட்டை தயவோடே கேட்டிருளும் சுவாமி நித்திய பிதாவே பெற்றோர் பந்துக்கள் சிநேகிதர் உபகாரிகள் முதலியவர்களை தக்கவிதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மை செய்ய கற்பித்தருளினீரே ஆகையால் எங்களை பெற்று அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் பந்துக்கள் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உண்மை சந்தோஷமாய் தரித்து கொண்டிருக்க தேவரில் கிருபை செய்திருள்ள வேண்டுமென்று மன்றாடுகிறோம் மறைத்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக நித்திய இலைப்பாட்சியை அவர்களுக்கு தந்தருளும் சுவாமி முடிவில்லாத பிரகாசமும் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவுது எனக்கு காவலாய் இருக்கிற சர்வேசனுடைய சமணசானவரே தெய்வீக திருமையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட என்னை இன்று காத்து நடத்தி ஆண்டு கொண்டு என்னுடைய மரண வேலையிலும் ஆதரி தரலும் ஆமே ரோமையர் பதினொன்று முப்பத்தி ஆறு அனைத்தும் அவரிடமிருந்தே வந்தன அவராலேயே உண்டாயின அவருக்காகவே இருக்கின்றன அவருக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக ஆமேன் மனிதனும் உலகிலுள்ள அனைத்தும் கடவுளுக்காகவே உண்டாக்கப்பட்டன கடவுளுக்காக படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் அவருக்காக வாழ்வது நமது நோக்கமாக இருக்க வேண்டும் கடவுளுக்காக வாழ்வது என்பது அனைத்தையும் துறந்து துறவியாக வாழ வேண்டும் என்று அர்த்தமல்ல மாறாக நம்முடைய சிந்தனை சொல் செயல் நோக்கம் கொள்கை யாவும் கடவுளுக்காக வாழ்வதோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும் கடவுளுக்காக வாழ்பவர்கள் கடவுள் விருப்பத்திற்காக சுய விருப்பத்தை விட்டுக்கொடுப்பார்கள் அவர்கள் கடவுளை உயர்த்த தங்களை தாழ்த்துவார்கள் அவர்கள் கடவுளை வெளிப்படுத்த தங்களை மறைப்பார்கள் அவர்கள் கடவுளுடைய வழியில் நடக்க தங்களுடைய வழியை விட்டு விலகுவார்கள் அவர்கள் எப்போதும் கடவுளுக்கு விருப்பமானதையே செய்வதில் நோக்கமாயிருப்பார்கள் ஜெபிபமாக அனைத்தையும் படைத்தாளும் அன்பு தந்தையே இறைவா இந்த பிள்ளையை நீர் உமக்காக படைத்தீர் என்பதையும் இவர்கள் உமக்காக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் உணர்ந்து வாழ அருள் செய்யும் இவர்களை உமது ஆவியால் நிரப்பி வழிநடத்தும் ஆண்டுவரே இவர்களையும் இவர்கள் குடும்பத்தையும் சூழ்ந்து நின்று பாதுகாத்து கொள்ளும் இவர்கள் மனசமாதானத்தோடு வாழ அருள் செய்யும் இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றியை கொடும் இயேசுவின் நாமத்தில் Amen. பழைய நீயம்மல் முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பே பெருங்க பிதாவட்டும் சூதனவட்டும் பூகட்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய்க்கும் அழவியாத சம புகழ்ச்சி இன்று தேவன் வாழ்கவே வே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளி தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பேப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமே விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ We are forty